ஒரு காட்டில் குரங்குகள் பல கூட்டமாக இருந்தன. அவற்றில் சுட்டித்தனம் செய்யும் ஒரு குட்டி குரங்கு ஒன்று இருந்தது. ஒரு நாள் அந்த குட்டி குரங்கு தரையில் ஊர்ந்து சென்று கொண்டிருந்த பாம்பு ஒன்றை பார்க்கிறது. நெளிந்து வளைந்து சென்ற அந்த பாம்பை கண்டதும் அதற்கு ஒரே குதூகலம், ஒரே சந்தோஷம். உடனே அது அந்த பாம்பை எப்படியாவது போய் பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் அது ஒரு பெரிய நச்சு பாம்பு. இந்த குட்டி குரங்கானது மெதுவாக போய் அந்த பாம்பை தன் கையில் பிடித்து விட்டது. அந்த பிடிபட்ட பாம்பானது குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. விஷப்பல்லை காட்டி சீறுகிறது. உடனே அந்த குட்டி குரங்குக்கு ஒரே பயம். தன் பிடியை விட்டு விடாமல் இறுக்கமாக பிடித்து கொண்டே இருக்கிறது. அந்த குரங்குக்கு மரண பயம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஐயோ, புத்தி கெட்டு போய் இந்த பாம்பை கையால் பிடித்து விட்டேனே என்று ஒரே புலம்பல். நேரம் கடந்து கொண்டே செல்கிறது. உணவும் இல்லை, நீரும் இல்லாமல் குரங்கின் உடலானது சோர்ந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கு சென்று கொண்டே இருக்கிறது. அந்த குரங்கோட கண்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இருள தொடங்குகிறது. அந்த நேரம் பார்த்து ஞானி அந்த வழியாக வருகிறார். அந்த குட்டி குரங்குக்கு அந்த துறவியை பார்த்ததும் ஒரு சின்ன நம்பிக்கை வருகிறது. எப்படியாவது இந்த துறவி நம்மை காப்பாற்றுவார் என்கிற நம்பிக்கை வருகிறது. குட்டியின் அருகில் வந்த அந்த துறவி, எவ்வளோ நேரம் தான் இந்த பாம்பை கையில் பிடித்து கொண்டே இருப்பி இருப்பாய்? எதற்கு அந்த பாம்பை பிடித்து கொண்டே கஷ்டப்படுகிறாய்? அதை கீழே போடு, கீழே வீசு என்கிறார். குரங்குக்கோ ஒரே பயம். ஐயோ சுவாமி, நான் இந்த பாம்பை விட்டுவிட்டால் அது என்னை கொன்றுவிடுமே என்கிறது. அதற்கு துறவி சொன்னார், பாம்பு செத்து ரொம்ப நேரம் ஆகிவிட்டது, அதை கீழே வீசு என்றார். அவரது வார்த்தையை கேட்ட குரங்கு பயத்துடனேயே பிடியை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தி பாம்பை கீழே வீசுகிறது. துறவி சொன்னது உண்மைதான். குரங்கின் பிடியில் நெடுநேரம் இருந்த அந்த பாம்பு இறந்து போயிருக்கிறது. அதை பார்த்த பிறகுதான் அந்த குட்டி குரங்குக்கு உயிரே வருது. பின்னர் அந்த குரங்கு துறவியை நன்றியுடன் பார்த்தது. அவர் இனிமேல் இது போன்ற முட்டாள்தனம் பண்ணாதே என்றார். நம்மில் பலரும் இப்படித்தான் மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டு விட முடியாமல் கதறிக் கொண்டிருக்கிறோம். எனவே கவலையை விட்டொழியுங்கள்.